அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒரே தொகுதிகளை கேட்டு தொல்லை கொடுக்கும் TTV OPS. NDA கூட்டணியில் அமமுக இருப்பதாக TTV தினகரன் கூறி வருகிறார். ஆனால் OPS இதுவரையிலும் தான் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை அறிவிக்கவில்லை. மேலும் OPS மிக விரைவில் புதிய கட்சியை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஜூலை மாதம் இருபதாம் தேதி தனது கட்சிக்கான அறிவிப்பை OPS வெளியிடுவார் என்றும், அதற்கு அடுத்தாற் போன்று தங்களுக்கான விருப்ப தொகுதிகளை NDA கூட்டணிக்கு வழங்குவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மத்திய அரசு எப்படியாவது ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்து விடுவார்கள் என நம்பிக்கொண்டிருந்தார். ஆனால் அது இதுவரையிலும் நடைபெறவில்லை. இனிமேலும் பொறுமை காக்க முடியாது என ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் ஓபிஎஸ்ஐ நெருக்குவதனால் ஜூலை மாதம் இருபதாம் தேதி புதிய கட்சியை அறிவிக்க OPS திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கட்சியின் பெயர் அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று கூறப்பட்டு வருகிறது. OPS புதிய கட்சியை அறிவித்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமியின் ரூட் கிளியர் ஆகிவிடும். ஏனெனில் OPS தான் அதிமுகவிற்கு உரிமை கோரி வருகிறார். OPS புதிய கட்சியை தொடங்கிவிட்டால் அவர் அதிமுகவிற்கு உரிமை கோர முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தானாகவே சென்றுவிடும். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை அளிப்பதாக இருக்கிறது. மேலும் மத்திய அரசும் உங்களை அதிமுகவில் எங்களால் சேர்க்க முடியாது, அது உங்களது வேலை, மேலும் நீங்கள் தனி கட்சியை தொடங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் NDA கூட்டணியில் உங்களுக்கான தொகுதிகளை வழங்குவதை நாங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றோம் என்பது மட்டும் கூறியிருந்ததாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது மத்திய அரசின் அழுத்தத்தாலும் தங்களது ஆதரவாளர்களின் அழுத்தத்தாலும் மிக விரைவில் OPS தனக்கான புதிய கட்சியை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் TTV தினகரன் அவர்கள் தங்களுக்கான விருப்ப பட்டியலை தற்பொழுதே NDA கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியிடம் அளி அளித்து விட்டதாக கூறப்படுகிறது. TTV தினகரன் தான் NDA கூட்டணியில் தான் இருந்து வருகிறேன், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலிருந்து இதே கூட்டணியில் தான் பயணித்து வருகிறேன் என அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அதிமுகவினரோ TTV தினகரன் ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்க மாட்டோம் என கூறினார்களே தவிர கூட்டணியில் இணைக்க மாட்டோம் என்று கூறவில்லை என சொல்லப்பட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்து வந்தாலும் நத்தம் விஸ்வநாதன் போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் OPS, சசிகலா, TTV தினகரனை அதிமுகவிற்குள் கொண்டு வர மாட்டோம், எங்களது கூட்டணியிலும் சேர்க்க மாட்டோம் என கூறி வருகிறார்கள். இது பற்றி OPS மற்றும் எடப்பாடி பழனிசாமி தான் பதிலளிக்க வேண்டும். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களோ OPS, TTV தினகரன் எங்கள் கூட்டணியில் தான் உள்ளார்கள், அவர்கள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலிருந்து NDA கூட்டணியில் பயணிக்கிறார்கள் என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுதைய சூழ்நிலையில் TTV தினகரன் அவர் போட்டியிடக்கூடிய ஒரு விருப்ப பட்டியலை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. TTV தினகரன் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி TTV தினகரன் ஓபிஎஸ்க்கு தலா பத்து தொகுதிகளை வழங்கலாம் என கருதி இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் TTV தினகரன் இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்க்கின்றார். ஓபிஎஸும் அவ்வளவு தொகுதிகளை எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவோ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்கள் போட்டியிட்டாலும் சரி, அல்லது அதிமுகவிடம் வந்து கேட்டாலும் சரி, பத்து தொகுதிகளே அவர்களுக்கு அதிகம் என்ற மனநிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் TTV தினகரன் தனது விருப்ப தொகுதிகளாக ஒரு சில தொகுதிகளை அளித்துள்ளார். அந்த தொகுதிகள் மதுரையில் மேலூர், சோழவந்தான், உசிலம்பட்டி என்ற மூன்று தொகுதிகள், தேனியில் ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர் என்ற இரண்டு தொகுதிகள், திருநெல்வேலியில் நாங்குநேரி, தூத்துக்குடியில் கோவில்பட்டி, விருதுநகரில் அருப்புக்கோட்டை, ராமநாதபுரத்தில் முதுகுளத்தூர் போன்ற தொகுதிகளை விருப்ப தொகுதிகளாக TTV தினகரன் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதில் என்ன வேடிக்கை என்றால், இதே தொகுதிகளை விருப்பப்பட்டியலாக OPS அணியும் கோரியிருப்பதாக கூறப்படுகிறது. OPS அணி தரப்பில் இதுவரையிலும் இந்த பட்டியலை NDA கூட்டணிக்கு அனுப்பவில்லை என்றாலும் கூட OPS தரப்பின் ஆதரவாளர்களோ முக்குலத்தோர் கணிசமாக செறிந்து வாழக்கூடிய தொகுதிகள் இவைகள்தான், இந்த தொகுதிகளை நாம் கேட்டால்தான் நமக்கான வாக்கு வங்கி கிடைக்கும், நாம் வெற்றி பெற முடியும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே நீங்கள் ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றது தவறு. ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. திருவாடானை, ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர், அறந்தாங்கி மற்றும் திருச்சுழி போன்ற தொகுதிகள். இது புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் வருகிறது. ராமநாதபுரத்தில் சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். பரமக்குடி தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். மற்ற மூன்று தொகுதிகளில் மட்டுமே முக்குலத்தோர் கணிசமாக வசித்து வருகிறார்கள். அதிலும் திருவாடானை தொகுதி, அறந்தாங்கி போன்ற தொகுதிகளில் யாதவ சமூகத்தினர் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் அங்கு சென்று போட்டியிட்டது தவறு. தேனி தொகுதியில் போட்டியிட்டிருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கலாம். இங்கு முக்குலத்தோர் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த முறையும் நமக்கான தொகுதியை வாங்க வேண்டும். சென்ற முறை இந்த தொகுதிதான் தருவோம் என அவர்கள் ஒதுக்கி கொடுத்த தொகுதியை பெற்றுக்கொண்டு போட்டியிட்டது போன்று இந்த முறை ஏற்கக்கூடாது என OPS ஆதரவாளர்கள் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.